Nayanthara, Samantha, Kajal Aggarwal, Madonna, Satna Titus, Ramya Nambeesan, Sridivya, Keerthy Suresh, Manjima மோகன், அசின், இலியானா இப்படி நிறைய ஹீரோயின்ஸ் கிட்ட இல்லாதது தன்ஷிகா கிட்ட இருக்கிறதுன்னு ஒரு விஷயம் இருக்குது. அது என்ன தெரியுமா? அவங்கெல்லாம் வெளியூர்ல இருந்து பஞ்சம் முழைக்க வந்தவங்க. இவங்க பக்கா தமிழ்நாட்டு தமிழ் பொண்ணு. அன்னைக்கு காலகட்டத்தில் தமிழ்ல ஹீரோயின் ஆகணும்னா கண்டிப்பா அவங்களுக்கு தமிழ் தெரிஞ்சிருக்கணும், தமிழ்ல பாட தெரிஞ்சிருக்கணும். பாட தெரியலன்னா கூட பரவாயில்ல, தமிழ்ல வசனங்களை பேச கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும், கண்டிப்பா டான்ஸ் ஆட தெரிஞ்சே இருந்தாகணும்லாம் இருந்தது. அதுக்கப்புறம் கதாநாயகர்களா வந்த எம்ஜிஆர், சிவாஜி போன்றவங்கெல்லாம் கதாநாயகிங்கிறது கவர்ச்சிக்காகவும் ஒரு கிலுகிலுப்புக்காகவும் சேர்க்கிற ஐட்டம் சாங் பொம்மைகள் இல்லப்பா. இவங்கெல்லாம் பேசக்கூடிய அளவுக்கு இல்லைன்னா கூட குடும்ப குத்து விளக்கா கண்ணில் ஒத்திக்கிற மாதிரியாவது அழகா யாராவது காட்டியாகணும் இல்லையா? அதுக்கு நம்ம தமிழ் பொண்ணுங்களையே தேடிட்டு இருந்தா ஒத்து வராது. கொஞ்சம் பக்கத்து ஸ்டேட்டுகள்லயும் போய் யாராவது ஹீரோயினா இருக்காங்களான்னு தேடிட்டு வாங்கப்பா அப்படின்னு பிஆர் சொல்ல அனுப்பி வச்சாங்களாம். அப்ப கிடைச்சவங்க தான் சரோஜா தேவி, ஜெயலலிதா, அஞ்சலி தேவி, பத்மினி, ராகினி, லலிதா, லதா, மஞ்சுளா, காஞ்சனா, ராஜஸ்ரீ எல்லாருமே. அன்னைக்கு நிலைமைக்கு ஒரு வீட்டில இருந்து சினிமா இண்டஸ்ட்ரிக்கு ஒரு பொண்ணு வந்து ஒர்க் பண்றதே பெரிய விஷயம். ஆந்திராவில இருந்தும் கர்நாடகாவில இருந்தும் கேரளால இருந்தும் வந்த பொண்ணுங்க ஹீரோயின்ஸ் ஆனது அப்ப ஆரம்பிச்சது தான். எல்லாருமே அழகா லட்டு மாதிரியே இருந்தாங்க. அங்க ஆரம்பிச்சது இன்னைய வரைக்கும் ஹீரோயின்ஸ்னாலே அந்நிய நாட்டு இறக்குமதி போய் இப்ப அந்நிய தேசத்து இறக்குமதி வரைக்கும் ஆயிப்போச்சு. கார்த்திக் காதல் தளபதியாக வாழ்ந்தே வந்தார். அலைகள் ஓய்வதில்லை, ராதாவிலிருந்து பிடித்து நல்லவனுக்கு நல்லவன் துளசி, உள்ளத்தை அள்ளித்தா ரம்பா, மௌனராகம் ரேவதி, மேட்டுக்குடி நக்மா, கோபுர வாசலிலே சுசித்ரா, வருஷம் 16 குஷ்பு என்று கார்த்திக்கை காதலிக்க வைத்த அனைத்து ஹீரோயின்களுக்கும் அன்றைக்கு மார்க்கெட்டில் அதிர்ஷ்டம் ஆனந்த தாண்டவமாடியிருக்கிறது. இங்கு மட்டுமல்ல, தெலுங்குவிலும் கார்த்திக்குடன் அருணா, சோபனா என்று காதலில் கலக்கிய ஹீரோயின்கள் ஜெயிக்க வயதான போதும் வில்லனாக கலக்கியிருப்பார் கார்த்திக். தமிழிலும் வயதான போதும் அருண் விஜயுடன் நடித்த மலை மலை படங்கள் ஜெயிக்க கார்த்திக் தமிழ்நாடு மட்டுமல்ல தென்னிந்தியாவின் ரொமான்டிக் ஹீரோதான் என்பதற்கு சாட்சிகள் பல இருக்கிறது. கார்த்திக்கின் வாரிசு கௌதம் கார்த்திக்கும் அழகாய்த்தான் இருக்கிறார். மணிரத்னத்தின் கடல் படத்தில் அறிமுகமான இளம் சிங்கம் கார்த்திக்கின் முதல் ஜோடியான ராதாவின் வாரிசான துளசியுடன் ஜோடி சேர்ந்தார். அதற்கு பின் பல்வேறு படங்களில் நடித்த கௌதம் கார்த்திக் சொல்லிக் கொள்ளும்படியான சிறந்த படங்கள் எதுவும் இல்லாமல் தவித்தார். இந்த நிலையில் டைரக்டர் ஆர் கண்ணன் வந்து ஒரு வித்தியாசமான கதையை சொன்னார். அந்த கதையே இவன் தந்திரம் என்ற பெயரில் படமாகிறது. நயன்தாரா, பாவனா, நவ்யா நாயர், கோபிகா, நித்யா மேனன், பூர்ணா, அசின், சிந்து மேனன், அனன்யா, ரம்யா நம்பீசன், பானு, அமலாபால், நஸ்ரியா, லக்ஷ்மி மேனன், லேட்டஸ்டா மஞ்சிமா மோகன்னு பலரையும் கொடுத்த மலையாள தேசம் பரிசா கொடுத்திருக்கிற இன்னொரு ஹீரோயின் மேனகாவோட மகள் கீர்த்தி சுரேஷ். இதுவரைக்கும் விக்ரம் பிரபு கூட இது என்ன மாயம், சிவகார்த்திகேயனோட ரஜினி முருகன், ரெமோ, தனுஷோட தொடரி, விஜயோட பைரவா, இப்ப சூர்யாவோட தானா சேர்ந்த கூட்டம்னு இது வரைக்கும் கீர்த்தி சுரேஷோட கிரவுண்டில் அவங்க பேட் அடிச்ச எல்லா பால்ஸும் எப்பவுமே அழகா இருக்கிறீங்களே எப்படின்னு கேட்டா ஆள் பாதி ஆடை பாதின்னு பதில் சொல்றாங்க. இந்த கீர்த்தி சுரேஷ் அம்மாவை மாதிரி அடக்க ஒடுக்கமா தான் நடிப்பாங்களான்னு கேட்டா கேரக்டர் அலோவ் பண்ணாலும் பண்ணலைனாலும் எனக்குன்னு வச்சிருக்கிற லிமிட்ல தான் நடிப்பு கிராஃப் இருக்கும். அதை மீற வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. அதுவும் சரி வரலன்னா ஆஃபீஸ் வேலைக்கு போயிடுவேங்கிறாங்க. ஏற்கனவே மேனகாவோட பெரிய மகள் கூட சினிமாவுக்காக ரெடியாகி வந்தவங்க தான். அமெரிக்கா போய் அனிமேஷன்லாம் கூட படிச்சுட்டு வந்தாங்க. ஆனால் எதுவோ சரி வரலன்னு கல்யாணம் பண்ணிக்கிட்டு போயிட்டாங்க. கீர்த்தி சுரேஷ் அம்மா மேனகா மாதிரியே ஹோம்லி பார்பிடாலாக நீடித்திருக்க வாழ்த்துக்கள்.
If you enjoyed this video, kindly like, share, comment, and for further our interesting videos, subscribe our channel below.